சுவாமியே சரணம் ஐயப்பா. அன்பு பக்தர்களே, இன்றைய இந்த புனிதமான வீடியோவில் நாம் ஐயப்பன் நாற்பத்து ஒன்று நாள் விரதத்தின் முழு ரகசியத்தையும் அதன் ஆன்மீக ஆழத்தையும் ஒவ்வொரு நாளும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மாலை அணியும் போது இருந்து விரதம் முடியும் வரை உள்ள அனைத்தையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த நாற்பத்து ஒன்று நாட்கள் சாதாரணமான விரதம் அல்ல. மனதை மாற வைக்கும், உயிரை உயர்த்தும், உள்ளார்ந்த ஒளியை வெளிப்படுத்தும் ஒரு ஆன்மீக யாத்திரை. இந்த வீடியோவை அமைதியாக அமர்ந்து கேளுங்கள். ஐயப்பன் உங்களை காக்கட்டும். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சில நாட்கள் மாற்றத்தை உண்டாக்கும். அதுபோல இந்த நாற்பத்து ஒன்று நாள் விரதம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ஏன் நாற்பத்து ஒன்று நாட்கள்? ஏன் முப்பது அல்லது அறுபது இல்லை? ஏனெனில் நாற்பத்து ஒன்று நாட்கள் என்றால் நம் உடலில் உள்ள நாடிகள் முழுவதும் ஒரு முறை சுத்தமாகும். காலம், மனம், உடல், ஆன்மா இந்த மூன்றையும் சுத்தப்படுத்தும் இயற்கையின் நேரம். மாலை அணியும் நொடியில் நாம் ஒரு புதிய ஆன்மீக பிறப்பு எடுத்ததாக கருதப்படுகிறது. அந்த நொடியில் நீங்கள் உங்கள் பழைய பழக்கங்களை, பழைய தவறுகளை, பழைய மனக்காயங்களை எல்லாம் விடுகிறீர்கள். மாலை அணியும் போது குரு ஜபிக்கும் அந்த வார்த்தை, சுவாமியே சரணம் ஐயப்பா, அந்த மந்திரம் உங்கள் மனத்தில் ஒரு ஒளியை உண்டாக்குகிறது. மாலை அணியும் புனித நொடிகள். மாலை என்பது சாதாரண கயிறு இல்லை. அது ஒரு ஆன்மீக கட்டுப்பாடு, அது ஒரு பாதுகாப்பு. மாலை அணிந்தவுடன் நீங்கள் சுவாமி ஆகிறீர்கள். அதனால் நாற்பத்து ஒன்று நாள் நீங்கள் எதை செய்தாலும் அது ஐயப்பன் முன்னிலையில் செய்கிறீர்கள் என்று கருதப்படும். மாலை அணியும் முன் நீராடுதல், வீட்டில் தீபம் ஏற்றுதல், குருவை நினைத்துக் கொள்வது, மனதை சுத்தமாக்குவது மிக முக்கியம். மாலை அணிந்தவுடன் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் அறியாமை முழுவதும் நெருப்பில் கரையும். காலை நேர ஒழுக்கம். அறுபத்து ஒன்று நாள் விரதத்தில் நாளை தொடங்கும் விதம் மிகவும் புனிதமானது. அதிகாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை எழுந்து உடல் சுத்தமாக நீராட வேண்டும். நீராடும் போதும் மனதில் சொல்ல வேண்டியது, சுவாமியே சரணம் ஐயப்பா. பின் வீட்டின் தெற்கே கிழக்கே தீபம் ஏற்றி ஐயப்பனை தியானிக்க வேண்டும். காலை மந்திரங்கள். சுவாமி சரணம் ஐயப்பா நூற்றி எட்டு முறை. இந்த மந்திரங்கள் உங்கள் மனதிலிருந்து பயம், விரக்தி, குழப்பம் அனைத்தையும் சுத்தப்படுத்தும். உணவு ஒழுக்கம். விரதத்தில் உணவு என்பது உடலை சுத்தமாக வைப்பதற்கான முறை. அதற்காக சைவம் மட்டும், எண்ணெய் குறைந்த உணவு, பருப்பு, காய்கறி, உப்பு குறைந்த உணவு. இரவு உணவை தவிர்க்கலாம். எதை தவிர்க்க வேண்டும்? மாமிசம், முட்டை, தேநீர், காப்பி, புகைப்பிடித்தல், மது. உணவு எளிதாக இருந்தால் மனம் எளிதாகும். மனம் எளிதானால் ஐயப்பன் அருள் எளிதாக வரும். தினசரி நடத்தை விதிகள். இதுதான் விரதத்தின் இதயம். நாற்பத்து ஒன்று நாள் உங்கள் கண்களில் யாரையும் குறை காணக்கூடாது. உங்கள் நாக்கில் யாரையும் அவமதிக்கக்கூடாது. உங்கள் மனதில் கோபம் இருக்கக்கூடாது. ஐயப்பன் விரதம் உணவு விரதம் அல்ல.
நடத்தை விரதம். பொய் பேச வேண்டாம், சண்டை செய்ய வேண்டாம், அலட்டல், கெட்ட சொற்கள் வேண்டாம், வீண் சிரிப்பு வேண்டாம், சமூக ஊடகத்தை குறைக்கவும், ஒவ்வொருவரையும் சுவாமி என்று அழைக்கவும், சுவாமியே சரணம் ஐயப்பா. பின் செய்ய வேண்டியது: ஒன்று தீபம், இரண்டு தூர்த்துறை, மூன்று சந்தனம், நான்கு நாமவழி, நூற்றி எட்டு, ஐந்து சாஸ்தா ஸ்தோத்திரம், ஆறு இறுதியில் நூற்றி எட்டு முறை சுவாமி சரணம் ஐயப்பா. இந்த மாலை பூஜை உங்கள் வீட்டில் இருக்கும் மூன்று விஷயங்களை அகற்றும். பயம், நெகட்டிவ் எனர்ஜி, குழப்பம். இரவில் தூங்கும் முன் மனதில் ஐயப்பனை நினைத்தாலே உயர்ந்த ஆன்மீக பாதுகாப்பு கிடைக்கும். பதினெட்டு படிகளின் ரகசியம். சபரிமலையின் பதினெட்டு படிகள் ஆன்மா ஏறும் பதினெட்டு படிகள். ஒன்று முதல் ஐந்து பஞ்சபூதங்கள், ஆறு முதல் பத்து பஞ்ச இன்பங்கள், பதினொன்று முதல் பதினைந்து பஞ்ச ஞானங்கள், பதினாறு முதல் பதினேழு முதல் பதினெட்டு காமம், குரோதம், மோகம். இந்த பதினெட்டு படிகளை உடல் ஏறுவதற்கு முன் மனம் முதலில் ஏற வேண்டும். அதற்காகத்தான் இந்த நாற்பத்தி ஒன்று நாள் விரதம். இந்த நாற்பத்தி ஒன்று நாள் உங்களை அந்த பதினெட்டு படிகளுக்கான ஆன்மீக பயணிக்க தயாராக்கும். நாற்பத்தி ஒன்று நாள் விரதத்தின் நன்மைகள். இந்த விரதம் உங்கள் உடலை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வீட்டில் அமைதி, குடும்ப பாசம் அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம், மாணவர்களுக்கு ஒரு மனிதனம், உடல் ஆரோக்கியம், மன அமைதி, தடைகள் அகலும், நெகட்டிவ் எண்ணங்கள் மறையும், கர்ம பாவங்கள் கரையும். ஐயப்பன் விரதம் என்பது உயிருக்கு கிடைக்கும் ஒரு தெய்வீக பரிசு. விரதத்தின் நிறைவு. இந்த நாற்பத்தி ஒன்று நாட்கள் முடிவில் சபரிமலை தரிசனம் செய்துவிட்டு குரு மாலையை திறப்பார். அந்த நொடியில் உங்கள் உள்ளத்தில் புதிய ஒளி பிறக்கும். இந்த வீடியோவை கேட்ட ஒவ்வொரு பக்தருக்கும் ஐயப்பன் தன் கருணையை வழங்குவாராகும். சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா.